அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு இருக்கன்குடி மாரியம்மன் அந்த கோவிலுடைய வரலாறு, அந்த கோவில் உருவான விதம், அதை பற்றிய தகவல்கள் அனைத்தையும் வந்துட்டு பார்ப்போம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் அம்மன் கோவில்கள் இருக்கும். ஒவ்வொரு அம்மன் கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுடைய சிறப்புகள். இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் வந்துட்டு எப்படி உருவானது அப்படின்னா, இரு கங்கை நதிகளுக்கும் நடுவில் அமைஞ்சதுனால இது வந்துட்டு இருக்கன்குடி அப்படின்னு ஒரு வரலாறு உண்டு. இந்த இருக்கன்குடி மாரியம்மன் உருவானது எப்படின்னா, ஒரு அகத்திய முனிவர் வந்துட்டு அம்மனை தரிசிக்கணுங்கிறதுக்காண்டி சதுரகிரி மலையில வந்துட்டு தவம் இருக்கிறாரு. அப்படிங்கிற தவம் இருக்கும்போது வந்துட்டு அம்மனுடைய அசரீரி ஓசை வந்துட்டு கேட்குது. அந்த ஓசையில வந்துட்டு என்ன கூறப்பட்டது என்றால், இரு கங்கை நதிகள் இணையும் அர்ஜுனா நதி, வைப்பாறு இரண்டு நதிகளுக்கும் நடுவில் அமைந்துள்ள மேட்டுப்பகுதிக்கு வருமாறு கூறப்பட்டதா தகவல். உடனே அந்த முனிவர் அவர்களும் வந்துட்டு அந்த மேட்டுப்பகுதிக்கு வந்துட்டு செல்றாங்க. அங்கே போனால் அம்மனுடைய அருள் பாலிக்கிறாரு அந்த முனிவருக்கு. அந்த அருளை பாலிக்கும் போது அந்த அம்மனுடைய உருவத்தை வந்து பிரதிஷ்டை பண்றாரு. பிரதிஷ்டை பண்ணி அதை வந்து வணங்கிட்டு வந்தார். காலப்போக்கில் அந்த அம்மன் சிலை வந்துட்டு மணல்களால் வந்துட்டு மூடப்படுது. அதுக்கப்புறம் சில வருடங்களுக்கு அப்புறம் வந்துட்டு சாணம் பொறுக்கும் பெண்மணிகள் வந்துட்டு அந்த பகுதிகளுக்கு வந்துட்டு சாணம் பொறுக்க போயிருந்துருக்காங்க. அப்படி சாணம் பொறுக்கும் போது ஒரு கூடையில் வைத்துள்ள சாணங்கள் வந்துட்டு அந்த சாணத்தை வந்துட்டு தூக்க முடியல.
தூக்க முடியலன்னா ஊர் மக்களும் சேர்ந்து தூக்கி பார்க்குறாங்க, யாராலையும் தூக்க முடியல. அப்போங்கள வந்துட்டு அந்த கூட்டத்தில் வந்துட்டு ஒரு பெண்மணிக்கு வந்துட்டு அம்மன் வந்துட்டு சாமியாக வந்துட்டு அருள் பாலிக்கிறாங்க. அப்படி அருள் வந்து சொல்லும் போது அந்த பெண் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த சாணக்கூடைக்கு கீழே வந்துட்டு நான் வந்துட்டு சாமியாக இருக்கிறேன், என்னைய வெளியே எடுத்து வணங்குங்க, உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் நான் வந்து உங்களுக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவும் அந்த இடத்துல தோண்டி பார்க்கும்போது அம்மன் வந்து உள்ளே இருக்காங்க. அந்த அம்மனை வந்துட்டு ஊர் மக்கள் வந்துட்டு எடுத்து ஊருக்கு உள்ளே உள்ள சாமியில் அறையில் வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டா மூன்றாவது நாளில் வந்துட்டு மறுபடியும் அம்மன் வந்துட்டு ஒரு அசரி கொடுக்குறாங்க. என்னன்னா, என்னை எங்கு தோண்டி எடுத்தீர்களோ அங்கேயே வைத்து என்னை பூஜிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் அந்த மூன்றாவது நாளில் வந்துட்டு அம்மன் வந்துட்டு எங்கே தோன்றாங்களோ அங்கேயே கொண்டு போகிறாங்க. இதை கொண்டாடும் விதமாகத்தான் வந்துட்டு ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் அந்த கடைசி வெள்ளி அப்போ வந்துட்டு 3 நாட்கள் வந்துட்டு ஊருக்குள்ள உள்ள பகுதியில் வந்துட்டு சிலையாக வைக்கப்பட்டு அங்கே வந்து 3 நாட்கள் தங்க வைத்து மறுபடியும் அம்மன் சன்னதிக்கு உற்சவமாக கொண்டு வருவாங்க. சரி, இதெல்லாம் போகட்டும். எல்லா அம்மன்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இடது காலை மடித்து வலது காலை தான் தொங்க விட்டுருப்பாங்க. ஆனால் இங்கே உள்ள இருக்கன்குடி மாரியம்மனுடைய சிறப்பு என்னன்னா, வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டுருப்பாங்க. ஏன்னா அணுவும் தன்னாலே மட்டுமே நிவர்த்தி செய்யப்படும். அதாவது அனைத்தும் இந்த அம்மனுக்கு காலுக்கு அடியில் தான் அப்படிங்கிற கருத்து கொண்ட செயல்கள் தான் இந்த அம்மனுக்குரிய சிறப்பு. இந்த இதை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சாமியை மட்டும் கும்பிட்டு கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் வந்துட்டு அந்த கோயிலில் இன்னமும் ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னன்னா, 2 கங்கை நதிகளுக்கும் நடுவில் வந்து அமையப்பெற்ற ஒரு கோவில் தான் வந்துட்டு இந்த இருக்கன்குடி மாரியம்மன். இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு வடக்கு பகுதியில் வந்துட்டு அர்ச்சுனா நதி, தெற்கு பகுதியில் வந்துட்டு வைப்பாறு.
இந்த அர்ச்சுனா நதி உருவானது எப்படி என்றால், இந்த அர்ச்சுனா நதியை வந்துட்டு பஞ்ச பாண்டவர்கள் வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கு வரும்போது தண்ணி தாகம் எடுக்குது. காட்டுப்பகுதியில் தண்ணி குடிப்பதற்கு தண்ணியே எந்த பக்கமும் கிடைக்கல. உடனே வந்துட்டு பாண்டவர்கள் வந்துட்டு கங்கை அம்மனை வந்துட்டு வேண்டி தன்னுடைய வில்லம்பால வந்துட்டு பூமியை கிழிச்சு உருவாக்கப்பட்ட நதி தான் இந்த அர்ச்சுனா நதி. அதனால தான் வந்துட்டு இன்றளவும் வந்துட்டு அந்த நதியை வந்துட்டு அர்ச்சுனா நதி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வைப்பாறு. வைப்பாறு அப்படிங்கிற நதி எப்படி உருவானது என்றால், ராமர் அவர்கள் வந்துட்டு ராவணனை வதம் செய்வதற்காக அயோத்தியிலிருந்து புறப்பட்டு வரும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையை வந்துட்டு அடையும் பொழுது அங்கு தாகம் தீர்ப்பதற்காக இருக்கும்போது அங்கேயும் வந்துட்டு தண்ணி எதுவும் கிடைக்கல. அப்படிங்கிற வந்துட்டு ராமர் கூட வந்த சம்பூவன் அப்படிங்கிறவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, அனைத்து புண்ணிய ஸ்தலங்களிலும் இருந்து கொண்டு வரப்பட்டு பானைகளில் அடைக்கப்பட்ட தண்ணீரை வந்துட்டு ஒரு அகத்திய முனிவர் வந்துட்டு இந்த ஒரு இடத்துல வந்துட்டு புதைத்து வைத்திருக்கிறார். அந்த இடத்துல புதைத்து வச்சிருக்காரு. அந்த நீர் எடுத்து நம்ம அருகலாம் அப்படின்னு சொல்லும் போது ராமர் அவர்கள் வந்துட்டு கடவுளை சிவன் வணங்கி அவருடைய வில்லம்பால எய்தும் போது அந்த புதைத்து வைக்கப்பட்டுள்ள பானைகளிலிருந்து தண்ணீர் வந்துட்டு ஆர்ப்பரித்து வருது. வைப்பு அப்படின்னா புதையல்னு அர்த்தம். அதனால தான் வந்துட்டு இந்த நதிக்கு பேர் வைப்பாறு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு நதிகளும் வந்துட்டு அர்ச்சனா நதி, வைப்பாறு, இந்த இரண்டு நதிகளுமே வந்துட்டு கங்கை நதிக்கு ஈடாக பார்க்கப்படக்கூடிய நதிகள். ஏன்னா இந்த இரண்டுமே வந்து புண்ணிய ஸ்தலமான இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு உகந்த ஆறுகளாக பார்க்கப்படுகிறது. ஏன் இது வந்துட்டு புண்ணியம் பண்ணக்கூடியது அப்படின்னா, ராமர் அவர்களும் அர்ஜுனன் அவர்களும் உருவாக்கப்பட்ட நதி தான். அர்ஜுனன் அவர்கள் வந்துட்டு கங்கை தேவியை வணங்கி அந்த கங்கை தேவியை அருள் பாலித்த ஆறு தான் இந்த அர்ச்சனா நதி.
இன்னொரு புறம் இந்த அம்மன்கிட்ட வேண்டின எல்லாமே வந்துட்டு நிவர்த்தி ஆகும். என்னன்னா, கண் நோயினால் பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு கண் மடல் அது போன்ற, அதாவது கண் மடல், கால் கை வலிக்கிறவங்க கால் வாங்கி போட்டு உண்டியலில் போட்டு வணங்குவாங்க. அதுக்கப்புறம் தீராத வயிற்று பிரச்சனை உள்ளவங்கெல்லாம், வயிற்று வலி உள்ளவங்கெல்லாம் வந்துட்டு இந்த அம்மனுக்கு வந்துட்டு மாவிளக்கு எடுத்து செலுத்தி அம்மனை வழிபடுவாங்க. நிறைய மக்கள் வந்துட்டு இந்த அம்மனுக்கு வந்துட்டு வேண்டுதல் இருந்து தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்துட்டு அக்னி சட்டி எடுத்தல், ஆயிரங்கண் பானை எடுத்தல், கிடா வெட்டி சாமிக்கு படைத்தல், இது போன்ற செயல்கள்லாம் வந்துட்டு இந்த இருக்கன்குடி மாரியம்மனுக்கு செய்வாங்க. இருக்கன்குடி மாரியம்மன் நம்பி போனால் எந்த கவலைகளும் தீரும் அப்படிங்கிற நம்பிக்கை அதை சுற்றியுள்ள கிராம மக்களுக்கு அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த அம்மனும் வந்துட்டு இந்த கிராம மக்களை வந்துட்டு காத்துக்கொண்டே தான் இருக்கிறாங்க. இந்த இருக்கன்குடி அம்மனுடைய புகழ்கள் வந்துட்டு அதை சுற்றியுள்ள கிராமங்கள் மட்டும் இல்லை, தமிழகத்தில் எங்கு எல்லா திசைகளிலிருந்தும் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு போகாத மக்கள் யாருமே இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்த இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் வந்துட்டு ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். மக்களின் தேவைகளை அறிந்து தன்னை நம்பி வந்து கோரிக்கை வைக்கும் அனைத்து மக்களுக்கும் நிவர்த்தி செய்யப்படுங்கிற நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்கு வந்துட்டு பிரார்த்தனை பண்ணால் அனைத்தும் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.